சிந்து சமவெளி நாகரீகம் இந்தியாவினுடைய மிக பழமையான நாகரீகம். எகிப்து, மெசபடோமியா, சீனா போன்ற இடங்களில் தலை தோங்கியிருந்த உலகின் மிக பழைய நாகரீகங்களை போன்று இதுவும் மிக தொன்மையான நாகரீகம். இன்றைய பாகிஸ்தானில் உள்ள இந்த நாகரீகம் மிக பரந்ததொரு பிரதேசத்திலே செல்வாக்கு செலுத்தி வந்தது. கிமு 3000க்கும் கிமு 2500க்கும் இடைப்பட்ட காலப்பகுதியிலே இது உச்ச நிலையில் இருந்தது. பிரான்சை சார்ந்த தொல்லியலாளர்களால் கண்டுபிடிக்கப்பட்ட இந்த களம் உலகின் பழமையான மனித குடியேற்றமாகும். ஹரப்பா, மொகெஞ்சோதாரோ ஆகிய நகரங்கள் சிந்து சமவெளியின் முக்கிய நகரங்களாக இருந்தன. இந்த பிரம்மாண்டமான நாகரீகம் எப்படி அழிந்தது, அந்த மக்கள் எந்த மொழி பேசினார்கள் என்பது இன்னும் புதிராகவே இருந்து கொண்டிருக்கிறது. திராவிடர் என்ற சொல் திராவிட மொழி குடும்பத்தை சார்ந்த மொழியொன்றை தாய்மொழியாக கொண்ட மக்களை குறிக்கும். இப்போது திராவிடர்கள் பெரிதும் செறிந்து வாழும் பகுதிகள் தென்னிந்தியாவின் விந்திய மலைக்கு தெற்கே உள்ள பகுதியாகும். இலங்கையின் வடக்கு மற்றும் கிழக்கு பகுதிகளும் திராவிடர்களின் தாயகங்களில் ஒன்றாக கருதப்படுகிறது. மத்திய இந்தியா, வட இந்தியா, பாகிஸ்தான், நேபாளம் போன்ற பகுதிகளிலும் சிறிய அளவிலான திராவிடர்கள் பாரம்பரியமாக வாழ்ந்து வருகிறார்கள். திராவிட மொழிகளை பற்றிய ஆழமான ஆராய்ச்சியினை பதிவு செய்த Robert Caldwell Comparative Grammar of the Dravidian or South Indian Family of Languages என்ற ஆங்கில நூலை எழுதியுள்ளார். இந்த நூல் திராவிட மொழி குடும்பத்தின் ஒப்பியல் இலக்கணத்தை பற்றிய விரிவான விவரங்களை வழங்குகிறது. 85க்கும் அதிகமான மொழிகளை கொண்டுள்ள திராவிட மொழி குடும்பத்தில் தமிழ் மட்டுமே இன்றும் திரிவு அடையாத ஒரே மொழியாக உள்ளது. ஆரியர் என்ற சொல் சமஸ்கிருத மற்றும் ஈரானிய மொழிகளின் அடிப்படையில் அமைந்த ஆரிய எனும் அடிச்சொல்லிலிருந்து மருவி வந்ததாக கருதப்படுகிறது. இந்த சொல் ரிக்வேத நூலில் காணப்படுகிறது. இந்த நூலில் அடங்கியுள்ள செய்யுள்கள் 3500 ஆண்டுகளுக்கு முன்பு எழுதப்பட்டவையாக கருதப்படுகின்றன. மேலும் ஆரியர்கள் கிமு 1500 வாக்கிலே இந்தியாவில் நுழைந்ததாகவும் கூறப்படுகிறது. ஜெர்மனியில் இரண்டாம் உலகப் போரின் போது நாசிகளின் இனவாதத்தை அடுத்து இது ஒரு வெறுப்புக்குரிய சொல்லாக மாறியது. நாசிகள் போரில் தோல்வியுற்ற போது ஆரியர் பற்றிய கருத்து ஐரோப்பாவில் கண்டனத்துக்கு இலக்காகி கைவிடப்படும் நிலையும் உருவானது. என்றாலுமே கூட தெற்காசியாவில் குறிப்பாக பிரித்தானியர் ஆட்சி நீங்கியதற்கு பின்பு ஆரியர் பற்றிய கருத்து புத்துயிர் பெற்றிருக்கிறது. நச்சினை, குறுந்தொகை, பதிற்றுப்பத்து, அகநானூறு போன்ற தமிழ் நூல்களிலிருந்தும் ஆரியர் பற்றி செய்திகள் நமக்கு கிடைக்கின்றன.